நாய் கடிச்சது பாதி, செருப்பால் அடித்தது பாதி. இன்றைக்கி மறுபடியும் ஒரு நாய் கதை. இந்த நாய் கடிச்சது பாதி, செருப்பால் அடித்தது பாதின்னு ஒரு கதை கேட்டிருக்கீங்களா? அதாவது வந்து இப்படித்தான் பாருங்க, ஒரு ஊரில் ஒருத்தனை நாய் கடிச்சு போட்டுச்சான். நாய் கடிச்சிருச்சுன்னா உடனே அக்கம் பக்கம் எல்லாம் வந்து கேட்க வருவாங்கல்ல, பார்க்க வருவாங்கல்ல. அப்படி வந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒன்னொரு வைத்தியம் சொல்லியிருக்கிறாங்க. வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஏ நாய் கடிச்ச இடத்துல சுண்ணாம்பை தடவு அப்படின்ருக்காரு. இன்னொருத்தர், நாய் கடித்தா விஷம், நாற்பத்தெட்டு நாளில் நாய் மாதிரியே குறைச்சி செத்து போயிடுவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் ஆஸ்பத்திரி கொண்டு போ, தொப்புளை சுற்றி இருபத்தி மூணு ஊசி போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி வந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி அந்த நாய் கடித்தவனை பயமுறுத்திட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்திருக்காரு, இந்த நாய் கடித்ததுக்கு நம்ம அந்த அந்த ஊரில் ஒரு பெரிய வைத்தியர் இருக்கார், அவர் ஒரு சாமியாடியும் கூட, அவர் நல்லா மந்திரிச்சு விடுவார், மந்திரிச்சா சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே சரி ரைட்டு, அப்போ அந்த ஊரில் போய் அந்த சாமியாடிகிட்ட மந்திரிச்சிருவோம் அப்படின்னு. அப்போல்லாம் ஏது இந்த வண்டிகள்லாம் கிடையாதுல்ல, இப்போ ஆட்டோவோ டாக்ஸி இந்த மாதிரி ஒன்றும் கிடையாதுல்ல, மாட்டு வண்டி தான். அப்போ மாட்டு வண்டியை கட்டிட்டு இவரையும் நாய் கடிச்சவரையும் படுத்து படுக்க வச்சுக்கிட்டு கூட ரெண்டு மூணு பேரும் துணைக்கு போயிருக்கிறாங்க அந்த வைத்தியரை தேடி. அந்த வைத்தியரை அந்த ஊரை கண்டுபிடிச்சி அந்த வைத்தியர் பேரை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போய் அந்த சாமியாடிகிட்ட போய் உட்கார வச்சு, சாமி இந்த மாதிரி நாய் கடிச்சு பிடிச்சி நீங்கள் கொஞ்சம் மந்திரிச்சு விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் கொஞ்சம் அவர் சாமியாடி இல்லையா, அவருக்கு சாமியெல்லாம் வருமா. அவர் உட்கார வச்சு இந்தா கிழக்கு திரும்பி உட்காரு அப்படின்னு கிழக்கு திரும்பி உட்கார வச்சு, அவர் அதுக்குன்னு ஒரு அந்த ஆசனம் மாதிரி இருக்குது, அவர் உட்கார்ற இடத்துல உட்காந்து அப்படியே அருள் வந்த மாதிரி அருள் வந்தெல்லாம் ஆடி மந்திரிச்சிருக்காரு. அப்படியே அதை இதை சொல்லி மந்திரிச்சிட்டு, மந்திரிக்கிறது வந்து நீங்கள் பல இடங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த துண்டு இருக்குல்ல, தோளில் போட்டிருக்கிற துண்டை வச்சு சில பேர் மந்திரிப்பாங்க, அப்படியே வீசி விடுவாங்க.
சில பேர் வேப்ப இலையை அப்படியே அடித்து அடித்து மந்திரிப்பாங்க. இந்த வைத்தியர் கொஞ்சம் வித்தியாசமான வைத்தியர். செருப்பை வச்சு தான் மந்திரிப்பாராம். அப்படியே செருப்பை வச்சு அப்படியே தடவி கொடுக்கறது, சரி பண்ணுறது. அது என்னமோ அவர் வந்து அவர் படித்த வைத்திய முறைன்னு வச்சுக்கிடுங்களேன். அது இந்த நாய் கடித்தவரை செருப்பை வச்சு மந்திரிச்சிருக்காரு. அந்த செருப்பு பாருங்க, ஆணி அடித்த செருப்பு. ஆணி செருப்புன்னா உங்களுக்கு தெரியுமா? இப்பெல்லாம் கம்பெனி செருப்பு, கடையில் போய் நாம் செருப்பு வாங்குகிறோம். முந்தியெல்லாம் செருப்பு தைக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கால் அளவுக்கு தகுந்த மாதிரி செருப்பு தைக்கிறது. செருப்பு டிசைன் டிசைனாக தைப்பாங்க, நல்ல தோல் செருப்பாக. அதில் செருப்புக்கு கீழே என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்னதாக குமிழாணி இருக்கும். செருப்பு பூரா அந்த ஆணிகளை உள்ளே அடித்து வச்சுருப்பாங்க கீழே தரையில். அது அந்த செருப்பு ஆணி செருப்பு வச்சு நடக்கிறப்ப கிரிச்சி கிரிச்சின்னு சவுண்டு கேட்கும். அது ஒரு கெத்து அவங்களுக்கு, செருப்பும் தேயாது. அப்படி ஒரு ஆணி செருப்பு அவர் அந்த வைத்தியர் வச்சுருந்துருக்கார். அதை வச்சு தான் அவர் மந்திரிப்பாராம். அப்போ அந்த மந்திரிக்கிறப்ப சாமிக்கு அருள் வந்து ஆக்ரோஷமாக அருள் வந்து அப்படியே என்னத்தையோ அவர் வாய்க்குள்ள வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு சத்து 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 சத்துன்னு தலை மூஞ்சி முகரையெல்லாம் அடி அடின்னு அடித்து வெளு வெளுன்னு வெளுத்து மந்திரிச்சு விட்டுட்டார். மூஞ்சி முகரையெல்லாம் கட்டி கட்டியாக கடலை கடலையாக வீங்கி போச்சு. சரி சரியாக போகும்னு கொஞ்சம் மொளை தண்ணி எடுத்து, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அப்படி மூஞ்சியில் ரெண்டு வாட்டி தொளிச்சு விட்டு ஒரு வாட்டி தண்ணியை குடிக்க விட்டு, போங்க சரியாக போகும் அப்படின்னு அந்த சாமி அடி அனுப்பிச்சி விட்டுட்டார். சாமி செருப்பால் அடித்து வெளுத்ததில் மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி போச்சு. தலையெல்லாம் கட்டி கட்டியாக ஒரே வீக்கம். அந்த அப்படியும் சரி ரைட்டு சரியாக போகும்னு வண்டியில் தூக்கி வச்சு உட்கார வச்சு மாட்டு வண்டியை பற்றி வீட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த மந்திரிச்ச நாய் கடித்தவருக்கு குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. வீக்கம் வலி தாங்க முடியல, வேதனை தாங்க முடியல, குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. அப்படியே நடுங்கிக்கிட்டே நடுங்கிக்கிட்டே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இது என்னடா கொடுமையாக போச்சு, நாய் கடிக்க மந்திரிக்க போய் இப்படி புலம்ப ஆரம்பிச்சிட்டானே, குளிர் காய்ச்சல் வந்துருச்சேன்னு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சுடு தண்ணியை வச்சு சுடு தண்ணியை போட்டு ஒத்தனம் கொடுக்கறது என்ன, மருந்து மாத்திரைகளை ஏதாவது கொடு கஷாயம் போட்டு கொடுக்கறது என்னன்னு வைத்தியம் வேக நடந்திருக்கு. இருந்தாலும் வீக்கம் ஒன்றும் வத்தலை. அப்புறம் வந்த ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த பக்கத்து ஊரில் ஒரு வைத்தியர் இருக்கார், அந்த வைத்தியர்கிட்ட இந்த குளிர் காய்ச்சலுக்கு போய் இந்த வீக்கம் கட்டி காயத்துக்கு மருந்து கொடுப்போம் அப்படின்னு கூட்டு போயிருக்காங்க. மறுபடியும் மாட்டு வண்டியில் தூக்கிட்டு உட்கார வச்சு, உட்கார எங்கே படுக்க வச்சு கொண்டுட்டு போய் அந்த பக்கத்து ஊர் வைத்தியர்கிட்ட போய் அவர் பார்த்துட்டு நாடி பிடிச்சி பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டு, இது ஒன்றும் இல்லை, காய்ச்சல் ரெண்டு நாளில் சரியாக போகும்னுட்டு அவர் ரெண்டு பச்சைலையை கிச்சலை என்னென்னமோ இலைகள்லாம் பிடிச்சி அரைச்சி குடிக்க கொடுத்துட்டு ரெண்டு மூணு உருண்டையை கொடுத்து இதை ஒரு மூணு வேளை சாப்பிட சொல்லுங்கள், பத்தியம் பண்ணால் ஒன்றும் இல்லை சரியாக போகும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு வந்தால் அந்த பிள்ளைக்கு குளிர் காய்ச்சல் தாங்கலை, குது குதுத்து போச்சு. அடி அப்படி அடி, செருப்படி ஆணி செருப்படி, தன்னால் வேதனை தாங்க முடியலை. இப்பெல்லாம் வலிக்கு வேதனைக்கு மருந்து மாத்திரை இருக்குது, அப்போ ஏது வேதனையை தாங்கித்தானே ஆகணும். அப்போ அந்த வேதனையோட புள்ள வாரக்கணக்கில் ஆகிப்போச்சு இந்த வலி வேதனை சரியாகிறதுக்கு. தன்னால் நடுங்கி வே வேதனைப்பட்டு தன்னால் அந்த புள்ள பட்ட பாடு அவனுக்குத்தான் தெரியும். நாய் கடித்தவனுக்கு நாய் கடித்த வலியோ என்னமோ பெருசாக இல்லை, ஆனால் அந்த வைத்தியம் பார்த்தாங்க பாருங்க, செருப்புட்டடி வைத்தியம், இதுபட்ட வேதனை தான் பெரும்பாடாகி போச்சு. இந்த வேதனை சரியாகிறதுக்கு வாரக்கணக்கில் ஆகிப்போச்சு. இதைத்தான் சொல்லுவாங்க, நாய் கடித்தது பாதி செருப்பால் அடித்தது பாதின்னு. உங்களுக்கு ஏதாவது இப்படி நாய் கடித்து வைத்தியம் பார்த்த அனுபவம் இருக்கா? இப்போல்லாம் நாய் கடித்தா தொப்புளை சுற்றி ஊசி போடுறாங்க, அப்போல்லாம் மந்திரிக்கிறது தான். ஏதாவது உங்களுக்கு இப்படி நாய் கடித்து மந்திரிச்ச அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.